சேட்டா, பழம் எத்தனை சேட்டா? 35.
45, 4 4.
45, 45 ரூபா. ஒரு கிலோ பழம் 45 ரூபா மக்களே. பாருங்க மக்களே, ஒரு கிலோ பழம் 45 ரூபா. ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. எனக்கு அரை கிலோ போதும். ஓகே, போதும். அதுவும் அதிகம் சாப்பிட்டா தடி வந்துடும். இந்த பழம் வேக வச்சு சாப்பிடணும், வேக வச்சு சாப்பிடணும் மக்களே.
ദടിയല്ല, തടി. ഇത് 600 കേട്ടോ, 600, 600 കേട്ടോ, 600.
ஹாய். நீங்களும் கணக்காயிட்டு கொடுத்தா மதி.
അല്ല, കണക്കായി
அதிகம் பைசா நம்ம பென்ஷன் பைசா வேணும். அது வச்சுட்டு ஒரு மாதம் நான் ஒப்பிக்கணும்.
പഴം കണക്കായി തരാൻ കഴിയില്ല. അത് പഴം കണക്കായി തരാൻ കഴിയില്ല. പഴം അങ്ങോട്ടും ഇങ്ങോട്ടും ഒന്നുകിൽ 50 ഇങ്ങോട്ട്, ഒന്നുകിൽ അങ്ങോട്ട് അങ്ങോട്ട്.
அதிகம் செலவாக்கிட்டு காரியம் இல்லை. இல்லைங்க மக்களே, 2500 அந்த ஒரு மாதம், இந்த மாதம் ஃபுல்லாக ஓட்டணும்ல. நீங்களே சொல்லுங்கள் மக்களே.
2 രൂപ കൂടുക, അല്ല 3 4 രൂപ, 4.5 രൂപ.
பாய். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. பாய். கடைக்கு வந்தேன், பழம் வாங்க வந்தேன். பழம் பழம் பாருங்கள். நம்ம சேட்டம் கடை தான், தெரிஞ்ச கடை தான். இங்கே வந்து எல்லோரும் பழக்கம் ஆகிட்டாங்க.